Revathi நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, ரேவதி நட்சத்திரம் என்பது மீன ராசியிலே வருகிறது. நட்சத்திர மண்டலத்தில் கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். மீன ராசியிலே வருகின்ற நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு அந்த குரு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த வருட ஆரம்பத்திலே இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு பகவான் இருப்பதன் காரணமாக நண்பர்கள் உறவினர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். நல்ல சுகத்தை அடைவீர்கள். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பதனால் சிறிது தாமதமாகும். தாமதம் ஆனாலும் நிச்சயமாக எல்லா சுகங்களும் பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வீடு மனை வாங்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு செய்யலாம். ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்திற்குள் நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான நல்ல முன்னேற்றம் வருவாய் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை இந்த குருவான் பார்வையிடுகிறார். நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். ஆரோக்கியத்துக்கு இடைஞ்சலாக இருக்கின்ற நோய்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். ஆகவே நல்ல மருத்துவத்தின் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை அடைந்து நல்ல செல்வ செழிப்பையும் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். இந்த வருடத்தின் முதல் பாதியிலே பத்தாம் இடத்திலும் இரண்டாவது பாதியிலே உங்கள் ராசிக்கு லாபஸ்தானையும் பார்வையிடுகிறார். ஆகவே முதல் பாதியிலே நீங்கள் தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாவது பாதியிலே பாதையிலே அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். மே மாதம் வரை தொழிலில் இன்வெஸ்ட் செய்வீர்கள், அதாவது முதலீடு செய்வீர்கள். ஜூன் மாதத்திலிருந்து முதலீடுகளை திரும்ப பெறுவீர்கள், நல்ல லாபத்தை அடைவீர்கள். அடுத்து உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பதனால் உடல் வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் காரியங்கள் சிறிது தடை ஆனாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதன் மூலமாக சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் தைரியம் குறைந்து குறைந்து இருப்பீர்கள். ஆனால் தைரியமாக செயல்படுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. முக்கியமாக இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல தைரியத்தையும் புகழையும் அந்தஸ்தையும் சந்தோஷத்தையும் பெறுவீர்கள் என்பது உறுதி. அடுத்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கை துணைக்கு, அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு, பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு சிறு சிறு உடல் வலிகள், பிரச்சனைகள், காரிய தாமதங்கள் ஆரம்பம். ஆனால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. கணவன் மனைவிக்குள் இருந்த பகை உணர்ச்சிகள் நீங்கி நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே திருஷ்டி இருக்கிறது, தொழில் விஷயத்துல திருஷ்டி இருக்கிறது. தொழில்துறையில நீங்கள் நல்ல பெயர் வாங்குவதை திருஷ்டியுடன் மக்கள் பார்ப்பார்கள். நீங்கள் நல்ல லாபத்தை அடைவதை மற்றவர்கள் திருஷ்டியுடன் பார்ப்பார்கள். திருஷ்டியின் காரணமாக சிறிது லாபம் குறையும். ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை பற்றி முடிந்தவரை ஒரு காரியம் முடிவாவதற்கு முன்பாக, முடிப்பதற்கு முன்பாக வெளியில சொல்லாமல் இருப்பது நல்லது. அடுத்து திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட நடுவிலே, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அந்த காலகட்டத்திலே, அதாவது June, July, August, September, October இந்த ஐந்து மாதத்திற்குள் திருமணம் முடிவாகும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த ஐந்து மாதத்திற்குள் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது. இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக தொழில் விஸ்திரப்பு ஏற்படும். அதன் மூலமாக நல்ல லாபம் கிடைத்து வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஏற்படும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அந்த பதவி உயர்வு என்பதும் வெளிநாடு வேலை விரும்புவதற்கு வெளிநாடு வேலையும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் மாதத்திற்குள் கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். மேலும் சேலரி ஹைக், அதாவது சம்பள உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நல்ல மகசூல் பெற்று வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அல்லது புது மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது விவசாய நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு மே மாதத்திற்குள் படிப்பு முடிப்பதாக இருந்தால் ஜூன் மாதத்திற்குள் ஜூன் மாதத்திலே உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். அரிசி பயிரிட்டாலும் சரி, அல்லது கிழங்கு வகைகள் பயிரிட்டாலும் சரி, பழ வகைகள் பயிரிட்டாலும் சரி, மஞ்சள் பயிரிட்டாலும் சரி, எல்லா விதத்திலும் நல்ல லாபத்தை அடைவீர்கள். அரசியல்வாதிகள் உச்சமான லாபத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. மேலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல பதவி உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் ஒரு பொற்காலமாக, அது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். வயதானவர்கள் தரிசனம், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவார்கள். நல்ல தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைத்து அந்த தரிசனத்தின் மூலமாக தெய்வ அருள் உங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். அடுத்து இந்த வருடத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, என்னதான் இருந்தாலும் காரிய தடைகள் உங்களுக்கு இருக்கிறது. அந்த காரிய தடைகள் நீங்குவதற்காக ஒரு முறை ரேவதி நட்சத்திரத்தின் அன்றோ அல்லது உங்களுடைய சனிக்கிழமை என்றோ, அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்றோ அல்லது சனிக்கிழமை என்றோ ஆஞ்சநேயருக்கு ஒரு அபிஷேகம் செய்ய வேண்டும். முக்கியமாக ரேவதி நட்சத்திரத்திலே ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்தால் காரிய தடைகள் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த பரிகாரத்தின் மூலமாக வருட முழுமைக்கும் நல்ல வசந்தத்தை பெறுவீர்கள். மேலும் ஒரு முறையாவது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் ஒரு சனிக்கிழமை அன்று சனீஸ்வரனை தரிசனம், அதாவது திருநள்ளாறு சென்று தனீஸ்வரனை சனீஸ்வரனை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். சனீஸ்வரனை தரிசனம் செய்யும் போது ஒரு வழிமுறை பின்பற்றுவதும் நல்லது. முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்றே ஒரு முறை சனீஸ்வரனை தரிசனம் செய்துவிட்டு அங்கே தங்கிவிட வேண்டும். மறுநாள் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் சனி ஹோரை இந்த நேரத்திலே நல தீர்த்தத்துக்கு சென்று அங்கே தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டு அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு சூறை தேங்காயை உடைக்க வேண்டும். சூறை தேங்காய் உடைத்து விட்டு அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு வந்து அங்கே கடவுள், அதாவது அந்த கோயிலை ஒரு முறை வலம் வந்து அங்கே முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு அதன் பிறகு சிவபெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு சனீஸ்வரனுக்கு நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்துவிட்டு அதன் பிறகு அங்கே அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கோயிலை விட்டு வெளியே வர வேண்டும். அங்கே தீபங்கள் ஏற்றுவதாக இருந்தால் எட்டு தீபங்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. அதன் பிறகு அங்கே திருநள்ளாறு திருநள்ளாறிலேயே நல நாராயண பெருமாள் என்று பெருமாள் கோயில் இருக்கிறது. அங்கே சென்று ஆஞ்சநேயரையும் தாயாரையும் பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு கடைசியாக மறுபடியும் ஆஞ்சநேயரை தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு வாருங்கள். இந்த முறையில் பரிகாரம் செய்தால் நிச்சயமாக நன்மைகளை அடைவீர்கள். அங்கு செல்ல முடியாதவர்கள் அவசியம் ரேவதி நட்சத்திரம் என்று, ரேவதி நட்சத்திரம் என்பது ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய நட்சத்திரம். ஆகவே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு சென்று ரங்கநாதரை ரேவதி நட்சத்திரம் அன்று தரிசனம் செய்து விட்டாலும் நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் வசந்தம் ஏற்பட்டு ரேவதியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் ஒரு யோகமான வருடமாக பார்ப்பீர்கள் என்பது உறுதி.